ஓகே, நீங்கள் இப்போ படத்தோட ட்ரைலர் அண்ட் ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு ஆஹ், அவங்களோட ஃபீட்பேக் கொடுத்த என்னுடைய சீனியர் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் thanks சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நோவே அவங்க ஆஹ், அவங்களோட நான் கனெக்டட் கிடையாது, யார்கிட்டையும் நான் அவங்கள்ட்ட எல்லாம் ஒர்க் பண்ணலை. இருந்தாலும் ஒரு புது ஒருத்தர் ஒருத்தர் பண்ண படத்தை அவங்க வந்து பார்த்துட்டு ஓப்பனாக ஒரு ஒப்பீனியன் ஃபீட்பேக் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கன்வே பண்ணாங்க. அது ஒரு பெரிய கெஸ்டரை நான் வந்து ஃபர்ஸ்ட் thank பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். அடுத்தது இப்போ இப்போ இந்த ட்ரைலர் வந்து இன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் நாங்கள் அஃபிஷியல் ரிலீஸ் பண்ணுறோம். படம் வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ இன்னும் ஒரு நாலு நாள், ஆமாம் நாலு நாள் மண்டே அன்னைக்கு அஹ், மதியம் மூணு மணிக்கு அஹ், நம்ம வந்து ப்ரெஸ் ஷோவே படம் பார்க்க போகிறீங்க. இதுதான் இப்போ நீங்கள் படம் பார்த்துரு ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க. ஏதாவது நான் உங்கள்கிட்ட கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் ஷூட் அப் பண்ணலாம்.
சார், எல்லாமே பெண்களை வந்து எப்படி மடக்கணும், ஃபிகரை எப்படி மடக்கணும்.
சார் அது
சார், இப்போ நீங்க க- நாங்க பார்த்த காட்சிகள் மட்டும் அவங்க டைரக்டர்கள் சொல்றதெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சொல்லுங்க சார். ஓகே ஓகே
நீங்க எங்களுக்கு போட்ட ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து பெண்களை எப்படி கவர் பண்றது, மடக்கிறது, ஃபிகரை மடக்கிறதுங்கிற மாதிரி இருக்கு.
ஓகே
இது மொத்தம் பெண்களை வந்துட்டு இழிவுபடுத்துற மாதிரி இருக்காவா இந்த படம்?
இல்லை, கண்டிப்பாக கிடையாது. அது நீங்கள் பார்த்த விஷயங்கள் அதான் நான் பிகினிங் டென் மினிட்ஸ் தான் நம்ம ப்ளே பண்ண விஷயம். ஆஹ் அது வந்து ஒரு கேரக்டரோட அந்த கேரக்டரோட பர்ஸ்பெக்டிவ்ல அவன் பேசுகிற வசனங்கள் தான் அது. அது சரியா தப்பாங்கிறது வந்து நம்ம படத்துல பேசியிருப்போம். முக்கியமாக அதை பற்றி அதுதான் நம்ம அழுத்தமாக பேசியிருக்கோம். ஓவராலாக முழுசா படம் பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு இந்த இந்த விஷயம் கூட உங்கள் மைண்டுக்கு வராது ஆக்சுவலாக. அது அது நான் மு- முழுசா நம்புகிறேன். நம்ம ஃபோர் டேஸில் நம்ம பார்த்ததும் நீங்கள் கண்டிப்பாக இதே கொஷின் நம்ம திரும்ப ரிப்பீட் பண்ணலாம்.
வாழ்த்துக்கள் sir.
Thank you ma'am.
Two thousand five காலகட்டத்தில் நீங்கள் எடுத்திருக்கீங்க, அது என்ன காரணம்?
ம்
ரெண்டாவது, இன்ஸ்பயர்ட் பை ரியல் லைஃப், ஏன்னா நீங்கள் தான் எல்லாமே கதை, டைரக்ஷன் ஆஸ் வெல் அஸ் ப்ரொடக்ஷனும் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்
ஸோ அது வந்து inspired by real life true இன்சிடென்ட்டா?
ஆமாம். அது என்னன்னாக்க டூ தௌசண்ட் ஃபைவ் ஏன் அப்படின்னாக்க அது நீங்க கேட்ட மாதிரி என் லைஃப்ல நடந்த ஒரு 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 சின்ன ஒரு சம்பவம் அது கிடையாது, மொத்த படம் அது கிடையாது. அது அதுலேருந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்பார்க் கிடைச்சிது. அதை வந்து நம்ம ஸ்க்ரீன் பிளே பண்ணாக்க ஒரு நல்ல படமாகும் அப்படின்ற நம்பிக்கையில் பண்ணது தான். அது ஆக்சுவலாக நல்லபடியாக வந்திருக்கு. அடுத்தது ப்ரொடியூசர், நானே ப்ரொடியூசர் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலாக நான் வந்து டைரக்ஷன் ஆகணும், டைரக்டர் ஆகிறதுக்காக வந்தேன். ஆக்சுவலாக அதான் என்னுடைய ஸ்கூல் டைம் கோல். ஸோ நான் பிஎஸ்சி அக்ரி படித்தேன். படித்து முடிச்சுட்டு நான் சினி ஃபீல்டுக்கு வந்தேன். அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட், கோ டைரக்டர்ஸ்னு ஃபியூ ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு படம் முயற்சி பண்ணேன். முயற்சி பண்ணும்போது கதை கேட்டு கதை பிடிச்சிருந்தால் கூட நியூ ஃபேஸ் வச்சு பண்ணுறதுக்கான தயாரிப்பாளர்கள் கிடைக்கல. அது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் பண்ணேன். அப்புறம் எண்ட் ஆஃப் the டேல வேறு ஆப்ஷன் இல்லைன்றதுனால நானே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி ஆச்சு. அதுதான் வந்தது. ஆக்சிடென்ட்ல அடுத்தது ப்ரொடியூசராக அப்படி நான் ஆனேன். அதுக்கப்புறம் படம் எடுத்தாச்சு. படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு நான் நான் சொல்லிக்கல, பார்த்தவங்களோட நம்ம நம்ம பெருசாக நம்புற ஆட்களே அவங்க அவங்கெல்லாம் சொல்லும்போது சரி நம்ம கான்ஃபிடன்ஸ் இன்னும் அதிகமாச்சு. ஆனால் தேட்டர் சொல்றதுல பெரிய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. எல்லாரும் பார்ப்பாங்க. நீங்கள் எயிட்டிஸில் நைன்டிஸ்லாம் நம்ம ரெகுலராக சினிமாவில் ஒரு சீன் வரும், பொண்ணு பார்க்கறதுக்கு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர்றதுன்னு ஒரு சீன் இல்லாத தமிழ் சினிமாவே கிடையாது. வருவாங்க. பொண்ணு வந்து ஹீரோயின், ஆக்சுவலா ஹீரோயின்னா எவ்வளோ அழகா இருப்பான்னு நமக்கு காமனாகவே தெரியும். அந்த பொண்ணையும் பார்த்துட்டு போயிட்டு லெட்டர் போடுறோன்னு சொல்லிட்டு போவாங்க. ஒரு இது ஒரு சடங்கா நம்ம பார்த்துருவோம். அது என் வாழ்க்கையில நடந்தது. அதுதான் அந்த ஒரு ஒரு ஷோ ஆக்சுவலா ஒரு ரெக்கார்டு இருக்கு, சொல்லுவாங்க எல்லாரும், சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சேது படம் தான் அதிக ப்ரிவியூ ஷோ அப்படின்றது ரெக்கார்டு. I think நம்ம Maayabimbum வந்து அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். அது in terms of number of shows and ரிலீஸுக்கான போராட்டத்துக்கான வருடங்களும் அதை சேர்த்து நான் சொல்றேன். அதுதான் அது ஒரு ஷோ ஒரு பெரிய ஸ்ட்ரகிளை தாண்டி வந்து இப்போ அந்த ப்ரொடியூசராக வேற வழி இல்லாமல் ப்ரொடியூசர் ஆன மாதிரி இப்போ டிஸ்ட்ரிபியூஷனுக்கும் எனக்கு வேற ஆப்ஷன் இல்லாமல் நானே தான் என்னுடைய முயற்சியில் ரிலீஸ் பண்ணுறோம் படத்தை. அதுதான் என்னுடைய சூழல். புதுமுகங்களை படங்களுக்கு என்ன தேட்டரில் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே ப்ராக்டிக்கல் தெரியும். அது இல்லாமல் நல்ல ஷோஸ்க்கும் நல்ல தேட்டருக்காகவும் அதுக்கான முயற்சியும் பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் கண்டென்ட் வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் அதை கொண்டு வந்தது.
ப்ரெஸ் பீப்புளும் ரெண்டு பேர் மேலே என்னோட நம்பிக்கை, ஒன்று ப்ரெஸ்ஸு, இன்னொன்று மக்கள். ரெண்டு பேரையும் இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு நூறு பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு. இது சொல்லிட்டு ஓடுறதுக்கு இல்லை, இன்னும் நாலு நாள்ல நீங்கள் திரும்ப என்ன என்னடா இப்படிலாம் சொன்ன அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். ஸோ ஷார்ட் டியூரேஷன் தான் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். ஸோ உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடும், மக்களை இம்ப்ரெஸ் பண்ணிடும்ன்றதுல எனக்கு நூறு பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. அதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு எனக்கு பிளாட்ஃபார்ம் ப்ராப்பராக இருக்கணும். அதுக்கான முயற்சிகளில் இருக்கா, கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
சார், படத்துல ஒரு டைலாக் வருது லெஃப்ட் ஹேண்ட் சைடு,
ஆ யா
தனியா இருந்தா என்ன வேணா நடந்துடும்ட்டு. இப்ப டூ கே கிட்ஸ் gen Z, சரிங்களா?
ஆ
அவங்க வந்து எங்க போனாலும் அது மாதிரி தான் இருக்காங்க, சரிங்களா?
ம் ம்
அது இல்லாம வந்து அவங்க தனியா இருக்கிற பிரைவேட் போட்டோவே எடுத்து இன்ஸ்டால போவாங்க. இந்த காலகட்டத்துல இந்த படம் இந்த நேரத்துல வந்தா ஈடுபடுமா?
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க ரொம்ப நல்ல கொஷின் ஆக்சுவலி. ஏன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல நடந்த லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி தான் நம்ம இப்போ நம்ம பண்றோம். இப்போ லவ் அப்படிங்கிறது வந்து எவர் கிரீன், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு விதமான லவ் இருந்திருக்கு. அது எல்லாமே படமாக்கப்பட்டிருக்கு. நல்லா படமாக்கப்பட்ட எல்லா படங்களும் கொண்டாடப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் நம்ம இப்போ இது பார்க்கும்போது இப்போ இருக்கிற ஜென்சி கிட் அப்படிங்கிறவங்களுக்கும் கனெக்டடான விஷயமா தான் இருக்கும். அது நல்ல விதமாகவும் நான் சொல்றேன், இல்லை அவங்க கிண்டல் பண்றதா கூட, டேய் இப்படிலாமாடா நீங்க வாழ்ந்தீங்க, இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தாடா, நீங்க பயந்துட்டு கிடந்தீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அந்த விஷயமே அவங்கள கனெக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் அதுல இருக்கிற அந்த ஒரிஜினல் ட்ரூ லவ்னு ஒரு விஷயம் டீல் பண்ணிடுவோம். அது கண்டிப்பா அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுன்றது நான் நம்புறேன்.
படத்துல வந்து பேனர்.
இன்னொரு விஷயம், அந்த இப்ப ரொம்ப ஃபெமிலியரான அந்த கிரிஞ்சு அப்படிங்கிற ஏரியாக்குள்ள போகாம எமோஷனலா இருக்கட்டும், ஒரு லவ்வா இருக்கட்டும், அவங்கள கன்வின்ஸ் பண்ற மாதிரி நிச்சயம் இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன்.
சார், எந்த ஸ்டார் ப்ரெஸ் மீட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் வந்திருக்கீங்க.
ஓகே,
அஹ் கொஞ்சம் ஸ்டார்ஸ் வந்தால் என்ன கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்ஸ் வர வேண்டியது இருக்கா, இல்லாட்டி ஆடியோ லான்ச் ஏதாவது வைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா.
என்ன காரணத்தில் வரல?
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா ஆடியோ லான்ச்ன்றது தான் ஆக்சுவலா நடத்தணும். ஆஹ் அது ஒரு பெரிய கனவு ஆக்சுவலா எல்லாருக்குமே, எல்லா ஃபிலிம் மேக்கருக்கும் முதல் படத்தை ஆடியோ லான்ச்சுங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு. ஏன்னாக்கா ட்ரீம் கம்ஸ் ட்ரூ மொமெண்ட்டு அது அது வந்து நம்மளுக்கு வழக்கம் போல நம்மளுக்கு எவ்வளோ விஷயம் நடக்கல அந்த படத்துக்காக நம்ம முயற்சியில. அந்த மாதிரி அது ஒரு விஷயமா என்னன்னாக்கா, இப்போ ஸ்டேஜில் யார் இருப்பா, ப்ரெஸ்ஸுக்கு வந்து ஆர்டிஸ்ட்லாம் இருந்தால் தானே பேச முடியும் அப்படிங்கிறது தான். இதுவே வேணான்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆக்சுவலாக ப்ராக்டிக்கல் நான் சில வருஷம் ஆச்சுன்னு நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அதனால என்ன ஆச்சுன்னா, இந்த ஃபிலிம் தான் என்னோட லைஃப்னு நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன். என் பேஷன், அதை என் கனவு நோக்கி நான் ஓடிட்டு இருந்துட்டேன். இதில் சம்மந்தப்பட்ட எல்லாருமே ஆக்சுவலாக நடிகர்களாக இருக்கும், இப்போ டேரக்டர்ஸ்லாம் சொன்ன மாதிரி நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேருமே எல்லாருக்குமே மிகப்பெரிய லைஃபுக்கான ஒரு படமாக தான் இது நம்ம கொண்டு வந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நூடுல்ஸ் ஃபாஸ்ட் ஃபுட் காலத்தில் யாரும் எதுக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. ஸோ அவங்கவுங்க ஒரு கால ஒரு ஒரு டைம் லிமிட் தாண்டும் போது நம்ம நம்ம மேலே படத்து மேலே எல்லாம் எங்கே வரப்போகுது அந்த ஏரியாக்குள்ளே கடந்துட்டாங்க. அதனால யாரும் தொடர்புல கூட இல்லை உங்கள்கிட்ட சொல்லணும்னா. ஸோ நோ அதர் கோ, நான் வந்து உட்காந்துருக்கேன், அவ்வளோதான். இல்லை கண்டிப்பாக நடக்கட்டும் சார். Thank you. ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலான ரொம்ப அழகான கேள்வி இது. ஆக்சுவலாக ஃப்ரெஷ்ஷாக படம் பண்ணுற எல்லாருக்குமான கேள்வி, எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை. இப்போ நம்ம வந்து ஆர்டிஸ்டுக்குன்னு நம்ம ஒரு புது டைரக்டர் புது கம்பெனி ட்ரை பண்ணுறாங்கன்னாக்க ஆப்ஷன்ஸாக நம்மளுக்கு வந்து ஆர்டிஸ்ட் காட்டுறதுலேயே ஏபிசின்னு ஒரு ஒரு மூணு ஃபோல்டர் வச்சுருக்காங்க கோஆர்டினேட்டர்ஸ். அதில் அவங்க ஏன்றது வந்து best directors, best production houses அந்த மாதிரி அதுக்கு காட்டுறாங்க. அடுத்தது பின்றது வந்து நோன் ஆர்டிஸ்ட் நோன். அந்த சிங்கிறது வந்து கம்ப்ளீட்டா நம்மள மாதிரி புதுசா அடர்ஸ் இல்லாம வந்திருக்கிற ஆட்கள். இதுல என்னன்னா அந்த ஏ ஃபோல்டர் கூட நம்மகிட்ட காட்ட மாட்டாங்க, அதுதான் ஃபேக்ட். அது அப்படிதான் இருந்துச்சு. அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் வந்தோம். அதுக்கப்புறமா நான் வந்து ஆடிஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆடிஷன் தான் நான் பண்ணேன். யாரும் இந்த படத்துல வந்து ஸ்கிரீன்ல வந்திருக்கிற யாரும் பர்சனலா என்னோட எந்த விதத்திலும் கனெக்டட் கிடையாது. எல்லாருமே ஆடிஷன் பண்ணி இந்த படத்துக்கு இவங்க சரியா இருப்பாங்க அப்படின்னு தேடி தான் நான் வந்து பண்ண காஸ்ட் பண்ணது. ஸோ நீங்க கேட்குற கேள்வி வந்து கண்டிப்பா ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்கு. இன்னும் நான் இன்னும் கிளியரா சொல்லணும்னா, சாரி, ஃப்ரெஷர்ஸை வச்சு, அதாவது ஒரு fresh team, fresh heroes, heroine அவங்கள வச்சு ஒரு புது டைரக்டரோ ப்ரொடியூசரோ படம் நம்பி இனிமே எடுப்பாங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா அது தியேட்டருக்கு தொட முடிய முடியறதுக்கான சூழல் இங்க இல்லை. அது அதை செய்ய வைக்கணும்னா லைஃபே வச்சு வெயிட் பண்ணி எல்லா ரிஸ்கையும் எடுத்து ட்ரை பண்ண ட்ரை பண்ணவே. ஸோ அது யாரும் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இனிமே ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும், ஒரு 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 பேக்ட்ராப் இருக்கணும். ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ ஆக்கணும்னா ஒரு பேக்ட்ராப் இருக்கணும். ஒரு அந்த மாதிரியான டிமாண்ட் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இனிமே அந்த மாதிரியான முயற்சிகள் எந்த அளவுக்கு நடக்கும்னு எனக்கு தெரியல. நீங்க சமீபமா ஒரே காரணம் தான், அந்த போயிட்டு லெட்டர் போடுறேன் அப்படின்னு பொண்ணு பிடிச்சிருக்கு போயிட்டு லெட்டர் போடுறேன்றது வந்து அந்த ஒரே காரணம் நியூ ஃபேஸுங்கிறது தான். நான் வந்து நியூ ஃபேஸ்ன்னு சொல்லி தான் அவங்கள படம் பார்க்கவும் கூப்பிடுறோம். வந்து பார்க்குறாங்க, படம் அவங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிடுது. ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் உட்காந்தெல்லாம் பேசிட்டு போறாங்க. போனதுக்கப்புறம் அந்த நியூ ஃபேஸ்ன்னு சொல்லி அவங்க தவிர்க்கிறத அது தெரிஞ்சுதான் வராங்க. தவிர அட தவிர்க்கவாத ஒரு அழு- அழுத்தமான காரணம் இருந்தா கூட எனக்கு கொஞ்சம் மனசா இருமேன்றது தான் ஆக்சுவலா இதுதான் ரீசன். அப்படி முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிறதுன்னு இல்லை. நான் பாட்டு செலெக்ஷன் சொன்ன மாதிரி அதுல வந்து ஹீரோயின் செலெக்ஷன் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அந்த ஏபிசி ஃபோல்டரெல்லாம் தாண்டி ஆஹ், ஒரு எயிட் மந்த்ஸ் ஆச்சு ஹீரோயின் மட்டும் ஃபைனல் ஆக. மீதி கூட நான் ஸ்டார்ட் பண்ணி ஷூட் போனேன் ஒரு ஷெட்யூலு. இதுக்கு அதுக்கு ரீசன் நான் வந்து எனக்கு ரொம்ப லைவான பொண்ணா இருக்கணும், பார்த்ததும் பார்த்ததும் ஒரு கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கணும்ட்டு ஒரு ஒரு- ஒரு நல்ல எக்ஸ்பிரசிவ் ஐஸோ இல்லை வந்து ஒரு சின்ன தெத்துப்பல் மாதிரியோ இல்லை கன்னத்துல கு- ஏதோ ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம்தான் போதும் அப்படின்னு தான் நான் வந்து பார்த்தது. அந்த வகையில பார்க்கும்போது அவங்களோட நீங்க சொல்ற அந்த ஐஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பிரசிவ் ஐஸ். ஸோ அதுக்காக தான் இது பண்ணுது. அதுக்காக நம்ம பண்ணல, அழகா அப்படி ஒரு முகம் கிடைச்சது, அதை முழுமையா படத்துல பயன்படுத்திருக்கோம். படமா நிம்மதியா தூங்கணும் அப்படின்னாக்க ஷூட்டிங் டேஸ் அப்பெல்லாம் ஷூட்டிங் டேஸ்லேருந்து அது எல்லாம் இல்லை. நீங்க சொல்ற இந்த குறிப்பிட்ட கால இந்த காலகட்டம் படம் ரெடி ஆகிட்டு ரிலீஸ்க்கான டிராவல்ன்றதெல்லாம் அது எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் எப்படி இருந்திருப்போன்றது. ரொம்ப மோசமான ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஃபேஸில் தான் நம்ம இருந்தோம். ஷோஸ் போட்டுட்டு எல்லாருமே அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி கருத்துக்கள் நிறைய சொல்லுவாங்க. நான் வந்து ஓப்பன் டு எப்பவுமே கருத்து யாரா இருந்தாலும் எல்லாத்தையும் ஒப்பீனியன் கேட்டு அ- அ- அப்படிதான் நான் வந்து ஒரு ஸ்டா- ஒரு முடிவு எடுப்பேன். கதை படம் வந்து சிதம்பரம், இது ரெண்டுல ரெண்டு தான் லொக்கேஷன்ஸ் கதை நடக்கிற களம். கடலூர்ல ஹீரோ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. சிதம்பரத்துல அஹ், க- சிதம்பரம் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருக்கிற ஒரு ஹீரோ கேரக்டர். அது இல்லாம த- தஞ்சாவூர், புதுக்கோட்டை அந்த மாதிரி அந்த மாதிரியான ஊர்கள்லையும் ஷூட் பண்ணியிருக்கோம். எதை சின்ன விஷயங்கிறது அது அவங்க ஒரு ஃப்ளோல சொல்றாங்க, நீங்க பார்க்கும்போது அது வந்து பெருசா கூட இருக்கலாம், அவங்க ரொம்ப சொல்லக்கூடாதுன்னு கூட சொல்லியிருக்கலாம். சின்னதுன்றது என்னன்னாக்கா சிம்பிளிஃபைடா ரியலிஸ்டிக்கா நான் ஒரு அட்டம் தான் நான் பண்ணேன், அதை தான் அவங்க சின்னதா அப்படின்ற வார்த்தையை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ற அத்தனை பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி. நீங்க எல்லாம் இதை வந்து அஹ், கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தீங்கன்னா தான் ஆஹ், இது வந்து அஹ், முழுமையடையும். இந்த படத்தை ஜெயிக்க ஜெயிக்கின்றது படத்தை கொண்டு போய் சேர்த்த சேர்க்க வேண்டிய அஹ், இது உங்க கையில இருக்கு. நான் உங்கள்கிட்ட அதை வந்து பெரிய ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்த ட்ரைலரோ பத்து நிமிஷம் ஃபுட்டேஜோ உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தா இது இன்னும் கொஞ்சம் எனக்காக செய்யுங்க. Thank you, thank you.